Sathiyavasanam, இது தேவனின் வசனம். Sathiyavasanam, இது தேவனின் வசனம். நாம் சோர்ந்து போகையில் கரம் கொடுக்கும் நம் தேவனின் வசனம், நம் தேவனின் வசனம்.
இன்றைய நிகழ்ச்சியில் சகோதரர் Nereus Fernando அவர்கள் தேவ செய்தி அளிக்கிறார்கள். அதற்கு முன்பாக ஒரு இனிய பாடலை கேட்போம்.
பலன் கொடுப்பே, நல்ல பலன் கொடுப்பே, பண்பட்ட நிலம் போல் பலன் கொடுப்பே. பலன் கொடுப்பே, நல்ல பலன் கொடுப்பே, பண்பட்ட நிலம் போல் பலன் கொடுப்பே. வழியோரமா நான் கற்பாறையா, முள்புதரா நான் நல்ல நிலமா. வழியோரமா நான் கற்பாறையா, முள்புதரா நான் நல்ல நிலமா. பலன் கொடுப்பே, நல்ல பலன் கொடுப்பே, பண்பட்ட நிலம் போல் பலன் கொடுப்பே. இறைவனின் வார்த்தை விதையாகும், அறியா உள்ளம் வழியோரம். இறைவனின் வார்த்தை விதையாகும், அறியா உள்ளம் வழியோரம். பறவைகள் விரைந்தே தின்பது போல் பகைவன் நாம் தீயோன் பறித்திடுவான். பறவைகள் விரைந்தே தின்பது போல் பகைவன் நாம் தீயோன் பறித்திடுவான். பலன் கொடுப்பே, நல்ல பலன் கொடுப்பே, பண்பட்ட நிலம் போல் பலன் கொடுப்பே.
மண்ணில்லா பாறை நிலமாகும், மனதில் நிலையற்ற மனிதர்களே. மண்ணில்லா பாறை நிலமாகும், மனதில் நிலையற்ற மனிதர்களே. வேறற்ற வாழ்க்கை வாழ்வதனால் வெயிலில் வார்த்தை கருகிவிடும். வேறற்ற வாழ்க்கை வாழ்வதனால் வெயிலில் வார்த்தை கருகிவிடும். பலன் கொடுப்பே, நல்ல பலன் கொடுப்பே, பண்பட்ட நிலம் போல் பலன் கொடுப்பே. முட்செடி புதராம் மனு உள்ளம் முளைத்திடும் ஆசைகள் நெறித்திடவே. முட்செடி புதராம் மனு உள்ளம் முளைத்திடும் ஆசைகள் நெறித்திடவே. இறைவனின் வார்த்தை வளரவில்லை, இறுகிய ஆசைகள் கொன்றதினா. இறைவனின் வார்த்தை வளரவில்லை, இறுகிய ஆசைகள் கொன்றதினா. பலன் கொடுப்பே, நல்ல பலன் கொடுப்பே, பண்பட்ட நிலம் போல் பலன் கொடுப்பே. இறைவனின் வார்த்தை உணர்ந்திடுவோ, குறையில்லா பண்பட்ட நிலமாகும். இறைவனின் வார்த்தை உணர்ந்திடுவோ, குறையில்லா பண்பட்ட நிலமாகும். 60 30 100 என்றே அறுவடை எடுப்பார் தம் வாழ்வில். 60 30 100 என்றே அறுவடை எடுப்பார் தம் வாழ்வில். பலன் கொடுப்பே, நல்ல பலன் கொடுப்பே, பண்பட்ட நிலம் போல் பலன் கொடுப்பே.
வழியோரமா நான் கற்பாறையா, முள் புதரா நான் நல்ல நிலமா? வழியோரமா நான் கற்பாறையா, முள் புதரா நான் நல்ல நிலமா? பலன் கொடுப்பே, நல்ல பலன் கொடுப்பே, பண்பட்ட நிலம் போல் பலன் கொடுப்பே.
ஆபேலையும் அவன் காணிக்கையையும் கர்த்தர் அங்கீகரித்தார். காயீனையும் அவன் காணிக்கையையும் அவர் அங்கீகரிக்கவில்லை. அப்பொழுது காயீனுக்கு மிகவும் எரிச்சல் உண்டாகி அவன் முக நாடி வேறுபட்டது.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்கள் அனைவரையும் அன்போடு கூட வாழ்த்தி இன்றைய நாளிலும் இந்த சத்தியவசனம் நிகழ்ச்சிக்கு அன்போடு கூட அழைக்கின்றோம். பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்மை சுற்றிலும் அநேக கொலைகளை நாம் கேள்விப்படுகின்றோம். இந்த விதமான கொலைகள் இடம்பெறும் பொழுது சில கொலைகள் உடனடியாக அந்த கொலையை செய்தவர் யார் என்று நமக்கு தெரிய வந்துவிடும். சில விதமான கொலைகள் பல நாட்கள் கழித்து அந்த கொலையை செய்தவர் யார் என்று தெரிய வந்துவிடும். ஆனால் இன்னும் அநேக கொலைகள் யார் அந்த கொலையை செய்தார் என்று தெரியாத அளவுக்கு அது மர்மமாக மறைக்கப்பட்டு விடுகிறது. இலங்கை தேசத்திலே சில வருஷங்களுக்கு முன்பதாக டிசம்பர் 24ஆம் திகதி ஒரு கிறிஸ்தவ சகோதரன் மத்தியான வேளையிலே ஒரு மயானத்திலே வைத்து கழுத்து இறுக்கப்பட்டு அவர் கொலை செய்தார். ஆனால் இன்று வரை பல வருடங்கள் கழித்தும் இன்று வரை அவரை கொலை செய்தது யார், எதற்காக கொலை செய்தார்கள் என்பதை கண்டுபிடிக்க முடியவில்லை. இதே போன்ற ஒரு கொலையை குறித்து நாம் பரிசுத்த வேதாகமத்தை பார்க்கின்றோம். ஆதியாகமம் 4ஆம் அதிகாரம் 9ஆம் 10ஆம் வசனங்களிலே இந்த சம்பவத்தை பார்க்கலாம். கர்த்தர் காயினை நோக்கி சில கேள்விகளை கேட்கின்றார். ஆம், கொலை செய்த காயினை கடவுள் நிற்க வைத்து சில கேள்விகளை கேட்கிறார். கொலைக்கான காரணம் என்ன என்பதை குறித்து அவனிடம் ஒரு கொலை விசாரணை நடக்கப்படுகிறது. ஆம், அவர் கேட்ட கேள்வி இதுதான்: உன் சகோதரனாகிய ஆபேல் எங்கே? நீ என்ன செய்தாய்? உன் சகோதரனுடைய இரத்தம் பூமியிலிருந்து என்னை நோக்கி கூப்பிடுகிறது என்பதாக கர்த்தர் காயினை நோக்கி சொன்னார். இந்த சம்பவத்தின் பின்னணி நம் அனைவருக்கும் தெரிந்திருக்கும். ஆனாலும் நான் வேதத்திலிருந்து வாசிக்கின்றேன். ஆதியாகமம் 4ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலிருந்து இந்த சம்பவத்தின் பின்னணி என்ன என்பது நமக்கு தெளிவாகிறது. ஆபேல் ஆடுகளை மேய்க்கிறவனானான், காயின் நிலத்தை பயிரிடுகிறவனானான். சில நாட்கள் சென்ற பின்பு காயின் நிலத்தின் கனிகளை கர்த்தருக்கு காணிக்கையாக கொண்டு வந்தான். ஆபேலும் தன் மந்தையின் தலையீற்றுக்களிலும் அவற்றின் கொழுமையானவைகளில் சிலவற்றையும் கொண்டு வந்தான். ஆபேலையும் அவன் காணிக்கையையும் கர்த்தர் அங்கீகரித்தார். காயினையும் அவன் காணிக்கையையும் அவர் அங்கீகரிக்கவில்லை என்பதாக பார்க்கின்றோம். அப்பொழுது என்ன நடந்ததாம்? காயினுக்கு மிகவும் எரிச்சல் உண்டாகி அவன் முகநாடி வேறுபட்டது.
முகநாடி வேறுபட்டது. அருமையானவர்களே, ஒருவேளை கர்த்தர் இரண்டு பேருடைய காணிக்கையையும் ஏற்றுக்கொண்டிருந்தால் அங்கு பிரச்சனையே இல்லை. ஆனால் இங்கே பிரச்சனை என்ன? ஒருவருடைய காணிக்கை அங்கீகரிக்கப்பட்டது, மற்றவருடைய காணிக்கை நிராகரிக்கப்பட்டது. அதுதான் இன்றைக்கு இருக்கிற பிரச்சனை. இன்றைக்கும் கூட நம்முடைய சமுதாயத்தில் என்ன பார்க்கின்றோம்? எனக்கு சம்பளம் அதிகரிக்காதது பிரச்சனை இல்லை, ஆனால் என்னோடு வேலை செய்கிற எனக்கு பின்னாலே வந்தவனுக்கு சம்பளம் அதிகரிக்கும் பொழுது அது அநேகருக்கு பிரச்சனையாக இருக்கிறது. எனக்கு ப்ரமோஷன் கிடைக்காதது பிரச்சனை இல்லை, ஆனால் மற்றவனுக்கு ப்ரமோஷன் கிடைத்தது அதுதான் இன்றைக்கு அநேகருக்கு பிரச்சனை. என் மகளுக்கு திருமணமாகாதது பிரச்சனை அல்ல, ஆனால் என்னுடைய விரோதியின் மகளுக்கு திருமணமாகும் பொழுதுதான் பிரச்சனை வருகிறது. எனக்கு திருமணத்துக்கு அழைப்பு கொடுக்காதது பிரச்சனை இல்லை, ஆனால் மற்றவனுக்கு அதே திருமணத்துக்கு அழைப்பு கொடுக்கும் பொழுது அங்குதான் அநேகருக்கு பிரச்சனை இருக்கிறது. என்னுடைய மகனுக்கு காலேஜிலே சீட் கிடைக்காதது அல்ல பிரச்சனை, மற்றவனுடைய மகனுக்கு காலேஜிலே சீட் கிடைத்தது அதுதான் பிரச்சனை. இங்கே என்ன பார்க்கின்றோம்? எனக்கு கிடைக்காதது மற்றவனுக்கு கிடைக்கும் பொழுது அங்கே பிரச்சனை வருகிறது. இங்கே காயின் ஆபேலுடைய சம்பவத்திலும் அதைத்தான் பார்க்கின்றோம். காயினுடைய பிரச்சனை என்ன? தன்னுடைய அந்த காணிக்கை அங்கீகரிக்கப்படவில்லை. ஒரு வேடிக்கையான கதை ஒன்று இருக்கிறது. ஒரு முறை கடவுள் சொன்னாராம் ஒரு மனிதனை பார்த்து, உனக்கு என்ன வேண்டுமோ அதை நீ கேள், ஆனால் ஒரு காரியம், நீ கேட்கின்ற அந்த காரியத்தின் 2 மடங்கை உன்னுடைய விரோதிக்கு நான் கொடுப்பேன், உன்னுடைய எதிராளிக்கு நான் கொடுப்பேன் என்று சொன்னாராம். இந்த மனிதன் யோசிக்கிறான், நான் எதை கேட்டால் எனக்கு 1 மடங்கு, ஆனால் என்னுடைய விரோதிக்கு 2 மடங்கு என்று சொல்லி அவன் கேட்டானாம், ஐயா கடவுளே, எனக்கு ஒரு கண் குருடாகட்டும் என்று சொல்லி கேட்டானாம். ஆம், தனக்கு ஒரு கண் குருடானாலும் பரவாயில்லை, மற்றவனுக்கு 2 கண்ணும் குருடாக வேண்டும் என்பதுதான் அவனுடைய எண்ணமாக இருந்தது. ஆம், இன்றைக்கு மற்றவனுக்கு என்ன கிடைக்கிறது என்பதை குறித்து தான் இன்றைக்கு அநேகர் இன்றைக்கு இந்த காரியங்களை குறித்து யோசிக்கிறார்கள். இன்றைக்கு இந்த சம்பவத்திலே ஆபேலின் காணிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டதன் காரணம் என்ன? காயினின் காணிக்கை நிராகரிக்கப்பட்டது ஏன்? இதை குறித்து பலர் பலவிதமான கருத்துக்களை சொல்வார்கள். சிலர் சொல்வார்கள், அங்கே காயின் கொண்டு வந்தது, அவன் மரக்கறிகளை கொண்டு வந்தான், நிலத்தின் பயிர்களை கொண்டு வந்தான், எனவே அது ஒரு இரத்த காணிக்கை அல்ல, அது ஒரு பலி கொடுக்கக்கூடிய காணிக்கை அல்ல, எனவே ஆண்டவர் அதை நிராகரித்தார் என்று சொல்லி சொல்வார்கள். ஆனால் இந்த இடத்துல பார்க்க வேண்டிய ஒரு காரியம், அவர்கள் குற்ற நிவாரண பலியாக அவர்கள் இரத்தம் சிந்தப்பட வேண்டும் என்பதற்காக இந்த காணிக்கையை கொண்டு வந்தார்கள் என்று சொல்லப்படவில்லை. அதேவேளை பழைய ஏற்பாட்டிலே மோசேயின் காலத்தின் பின்புதான் இந்த விதமான இரத்த பலிகளை குறித்து நாம் வேதத்திலே பார்க்கின்றோம். எனவே அதனாலே தான் இந்த காயினின் காணிக்கை நிராகரிக்கப்பட்டது என்று சொல்கின்ற அந்த கூற்றை ஏற்றுக்கொள்ள முடியாது. சில பிள்ளைகளுக்கு, சிறு பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கும் பொழுது என்ன சொல்வார்கள்? இந்த காயின் தன்னுடைய தோட்டத்தில் இருந்த காய்ந்து போன மரக்கறிகளை கொண்டு வந்தான், அதனால் தான் கர்த்தர் அதை நிராகரித்தார்கள் என்று கூட சொல்லிக் கொடுப்பார்கள். அதற்கும் வேதாகமத்திலே ஆதாரம் இல்லை. காயின் அங்கே காய்ந்து போன மரக்கறியை கொண்டு வந்தான் என்று வேதம் சொல்வதில்லை. அப்படி என்று சொன்னால் இந்த காயினின் காணிக்கை நிராகரிக்கப்பட்டதற்கு காரணம் என்ன? இதை நாம் வேதத்திலே இப்படியாய் பார்க்கின்றோம். எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 4 முதல் உள்ள வசனங்களிலே அதை எபிரேய நிருபத்தை எழுதியவர் இப்படியாய் சொல்கின்றார். விசுவாசத்தினாலே ஆபேல் காயினின் பலியிலும் மேன்மையான பலியை தேவனுக்கு செலுத்தினான். அதனாலே அவன் நீதிமான் என்று நற்சாட்சி பெற்றான். அவனுடைய காணிக்கைகளை குறித்து தேவனே சாட்சி கொடுத்தார். அவன் மரித்தும் இன்றும் பேசுகின்றான். இந்த ஆபேலின் விசுவாசத்தோடு அவன் கொண்டு வந்த காணிக்கையை குறித்து சொல்லப்படுகிறது. ஆபேலின் காணிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டதற்கு என்ன காரணம்? அவன் விசுவாசத்தினாலே ஒரு மேன்மையான பலியை கொண்டு வந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதனாலே அவன் நீதிமான் என்று நற்சாட்சி பெற்றான். ஆம், கர்த்தர் நம்முடைய காணிக்கையை அல்ல, முதலாவதாக நாம் எந்த மனநிலையோடு அந்த காணிக்கையை கொண்டு வருகின்றோம் என்பதைத்தான் பார்க்கின்றார். அதனால்தான் இன்றைய நாட்களிலே சொல்வது என்று சொன்னால், இந்த ஆபேல் ரட்சிக்கப்பட்ட ஒரு மனிதன், நீதிமான், அந்த நிலைமையிலே ஒரு ரட்சிக்கப்பட்டவனாக தன்னுடைய காணிக்கையை கொண்டு வருகின்றான். அவன் விசுவாசத்தோடு இந்த காணிக்கையை கொண்டு வந்தான் என்பதாக நாம் பார்க்கின்றோம். இதே விதமான ஒரு சம்பவத்தை நாம் பழைய ஏற்பாட்டிலும் பார்க்கின்றோம். 1 சாமுவேல் 15ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்திலே, சாமுவேல் கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிலும் சர்வாங்க தகன பலிகளும் கர்த்தருக்கு பிரியமாயிருக்குமோ என்று கேட்கின்றார். பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் நிணத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலும் உத்தமம் என்று அந்த இடத்தை சொல்கின்றார். அங்கே சவுல் ராஜா ஒரு யுத்தத்துக்கு போகிறார். போகும் பொழுது சாமுவேல் தீர்க்கதரிசி கர்த்தருடைய வார்த்தையை இங்கே சவுலுக்கு சொல்லி அனுப்புகிறார். நீ போகும் இடத்தில் என்ன நடக்க வேண்டும்? அமலேக்கை மடங்கடித்து அவனுக்குண்டான எல்லாவற்றையும் சங்கரித்து அவன் மேல் இரக்கம் வைக்காமல் புருஷரையும் ஸ்திரியையும் பிள்ளைகளையும் குழந்தைகளையும் மாடுகளையும் ஆடுகளையும் ஒட்டகங்களையும் கழுதைகளையும் கொன்று போட கடவாய் என்று சொன்னான் என்று பார்க்கின்றோம். ஆனால் என்ன நடந்தது? சவுல் ராஜா அதை மறந்து போனார். 9ஆம் வசனம் இப்படியா சொல்கின்றது, சவுலும் ஜனங்களும் ஆகாயையும் ஆடுகளில் முதல் தரமானவைகளையும் இரண்டாம் தரமானவைகளையும் ஆட்டுக்குட்டிகளையும் நலமான எல்லாவற்றையும் அழித்து போட மனதில்லாமல் தப்ப வைத்து அற்பமானவைகளும் உதவாதவைகளுமான சகல வஸ்துக்களையும் முற்றிலும் அழித்து போட்டான் என்று பார்க்கின்றோம். கர்த்தருடைய வார்த்தை தெளிவாய் சொன்ன காரியம் என்ன? நீ சகலத்தையும் அழித்து போட வேண்டும். ஆனால் இங்கே சவுல் ராஜா என்ன செய்தார்? நலமானவற்றை வைத்துக் கொண்டான்.
சாமுவேல் அவனை சந்தித்த பொழுது கேட்கிறார், ஏன் இந்த காரியத்தை செய்தாய் என்று கேட்ட பொழுது இந்த சவுல் ராஜா இப்படியா சொல்கின்றான், ஜனங்கள் ஆடு மாடுகளில் நலமானவைகளை உம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கு பலியிடும்படிக்கு தப்ப வைத்தார்கள். பாருங்கள், தான் செய்த தவறுக்கு அங்கே ஒரு சாக்கு போக்கு சொல்கின்றான். ஜனங்கள் இதை செய்தார்கள். எதற்காக செய்தார்களாம்? கர்த்தருக்கு பலி கொடுப்பதற்காக. அப்பொழுதுதான் இந்த சாமுவேல் சொல்கின்றார், கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிலும் சர்வாங்க தகன பலிகளும் கர்த்தருக்கு பிரியமாயிருக்குமோ? அருமையானவர்களே, நாம் கர்த்தருக்கு பலி செலுத்துவதற்கு முன்பாக, கர்த்தருக்கு காணிக்கை கொண்டு வருவதற்கு முன்பாக கர்த்தர் நம்மிடம் எதிர்பார்க்கின்ற காரியம் என்ன தெரியுமா? ஆண்டவருடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும் என்பதாக எதிர்பார்க்கின்றார். மத்தேயு 5ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம் இப்படியா சொல்கின்றது, ஆகையால் நீ பலிபீடத்தில் உன் காணிக்கையை செலுத்த வந்து உன் பேரில் உன் சகோதரனுக்கு குறை உண்டென்று அங்கே நீ நினைவு கூறுவாயாகில், அங்கேதானே பலிபீடத்திலே முன் உன் காணிக்கையை வைத்துவிட்டு போய் முன்பு உன் சகோதரனோட ஒப்புரவாகி பின்பு வந்து உன் காணிக்கையை செலுத்து என்று சொல்கின்றார். ஆம் பிரியமானவர்களே, அங்கே காயினின் காணிக்கை நிராகரிக்கப்பட்டதற்கு என்ன காரணம்? அவனுடைய வாழ்க்கை தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு வாழ்க்கையாக இருந்தது. ஆனால் ஆபேலுடைய வாழ்க்கையோ கர்த்தருக்கு பிரியமாய் இருந்தது. எனவே கர்த்தர் நம்முடைய காணிக்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் முதலாவது ஆண்டவர் நம்மை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கை ஆண்டவரால் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு வாழ்க்கையாக இருக்க வேண்டும். எனவே நம்முடைய வாழ்க்கையை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே உண்டா? ஆண்டவரை நோகடிக்கும் காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே உண்டா? அப்படி என்று சொன்னால் ஆண்டவர் நம்முடைய காணிக்கையை ஏற்றுக்கொள்வார் என்று எதிர்பார்க்க முடியாது. ஆதியாகமம் 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் இப்படியாய் சொல்கின்றது, காயின் தன் சகோதரனாகிய ஆபேலுக்கு விரோதமாய் எழும்பி அவனை படுகொலை செய்தான் என்பதாக பார்க்கின்றோம். சரித்திரத்திலே நடந்த முதல் கொலையை குறித்து நாம் இந்த இடத்திலே பார்க்கின்றோம். காயின் ஆபேலை பொறாமையின் நிமித்தம் கொலை செய்தான் என்று நாங்கள் பார்க்கின்றோம். சில வேளை இன்றைக்கு நாம் சொல்லலாம், காயினை போல நாங்கள் யாரையுமே கொலை செய்ததில்லை என்று. ஆம், ஒருவேளை நாம் இரத்தம் சிந்தும் அளவுக்கு கொலை செய்யாமல் இருக்கலாம். ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கொலையை குறித்து இன்னும் ஒரு வித்தியாசமான கண்ணோட்டத்தை நமக்கு கூறுவதை பார்க்கலாம். மத்தேயு 5ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தில் நாம் இப்படியாய் வாசிக்க காண்கின்றோம், கொலை செய்யாதிருப்பாயாக என்பதும் கொலை செய்கிறவன் நியாய தீர்ப்புக்கு ஏதுவாய் இருப்பான் என்பதும் பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டது என்று கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். 22ஆம் வசனம், நான் உங்களுக்கு சொல்கிறேன், தன் சகோதரனை நியாயமில்லாமல் கோபித்துக் கொள்கின்றவன் நியாய தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பான். தன் சகோதரனை வீணன் என்று சொல்கின்றவன் ஆலோசனை சங்க தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பான். மூடனே என்று சொல்கின்றவன் எரி நரகத்துக்கு ஏதுவாயிருப்பான். என்ன பார்க்கின்றோம்? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தெளிவாய் சொல்கின்றார், ஒரு மனிதனை கொலை செய்யும் அளவுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனையை ஆண்டவர் இங்கே சொல்கின்றார். தன் சகோதரனை நியாயமில்லாமல் கோபித்துக் கொள்பவன், தன் சகோதரனை வீணன் என்று சொல்கின்றவன், தன்னுடைய சகோதரனை மூடன் என்று சொல்கின்றவன் இந்த கொலை குற்றத்துக்கு கொடுக்கக்கூடிய தண்டனைக்குரியவனாய் இருக்கிறான். அப்படி என்று சொன்னால் இதுவும் கூட ஒரு விதத்திலே கொலை என்பதாக ஆண்டவர் நமக்கு சொல்கின்றார். ஆம், ஒரு மனிதனுடைய மனம் உடைந்து போகிற அளவுக்கு, அவருடைய ஆவி தொய்ந்து போகிற அளவுக்கு ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை வேதனைப்படுத்தலாம். சிலர் இன்றைக்கு சபையை விட்டு போய்விடுவதற்கே காரணம் என்ன தெரியுமா? சிலருடைய அவருடைய கோபமான வார்த்தை, அவர்களுடைய நியாயமற்ற வார்த்தைகள், அவர்களை மனதை புண்படுத்திய வார்த்தைகள் நிமித்தம் இன்றைக்கு சிலர் சபைக்கு கூட போவதை விட்டு விடுகிறார்கள். பிரியமானவர்களே, அன்றைக்கு காயின் ஆபேலை பொறாமையின் நிமித்தம் கொலை செய்தான் என்று நாங்கள் பார்க்கின்றோம். எனக்கு தெரிந்த ஒரு ஊழியர் இருக்கிறார். அவர் ஒரு சபையிலே மூப்பராய் இருந்தவர். அந்த மூப்பராய் இருந்த பொழுது அவருடைய சபையில் இருந்த மற்றவர்கள் அவருக்கு விரோதமாக அநேக காரியங்களை செய்தார்கள். அப்படி செய்து கடைசியிலே அவருடைய பிள்ளைகளை குறித்து மிக மோசமான சில காரியங்களை அவர்கள் எழுதி சபை மக்களுக்கு அவர்கள் அறிவித்தார்கள். கடைசியில் என்ன நடந்தது? இந்த மூப்பர் அந்த சபையிலிருந்து தன்னுடைய மூப்பர் பதவியிலிருந்து தன்னை விலக்கி கொண்டு சபையில் ஒரு சாதாரண விசுவாசியாக இருந்தார். அவரை சந்தித்த பொழுது நான் கேட்டேன், ஐயா என்ன நடந்தது? அவர் சொன்னார், என்னுடைய பிள்ளைகள் சிலர் தவறு விட்டிருந்தார்கள். ஆனால் என்னுடைய பிள்ளைகள் தவறு விட்டிருந்தால் அதை அவர்கள் என்னிடம் வந்து தனியாக சொல்லியிருக்கலாம். ஆனால் என்ன நடந்தது? அவர்கள் அதை நோட்டீஸ் அடித்து சபையிலே எல்லோருக்கும் சொல்லி என்னுடைய பெயரை அவர்கள் வீணடித்து விட்டார்கள். என்னுடைய மனதை அப்படி அவர்கள் புண்படுத்தி விட்டார்கள். நான் மூப்பராக இருப்பது அவர்களுக்கு பிடிக்கவில்லை என்று சொன்னால் நானே மூப்பர் பதவியில் நான் விலகி இருக்கலாம். ஆனால் இந்த விதமாக என்னுடைய பெயரை அவர்கள் வீணடித்து போட்டார்கள் என்று சொல்லி மிக வேதனையோடு பகிர்ந்து கொண்டார். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கும் கூட சபையில் இன்றைக்கு அநேகர் இந்த விதமான மற்றவருடைய வார்த்தையினாலே, மற்றவர்களுடைய இந்த விதமான பேச்சினாலே மனம் உடைந்து போயிருக்கிறார்கள். அதனால் தான் நான் என்ன பார்க்கின்றோம், இயேசு சொன்னார், கொலை செய்யாதிருப்பாயாக என்பதும் கொலை செய்கிறவன் நியாய தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பான் என்பதும் பூர்வத்தாருக்கு முன்பு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் நான் உங்களுக்கு சொல்கின்றேன், தன் சகோதரனை நியாயமில்லாமல் கோபித்துக் கொள்கின்றவன், தன் சகோதரனை வீணன் என்று சொல்கின்றவன், தன் சகோதரனை மூடனே என்று சொல்கின்றவன் இதே விதமான குற்றவாளியாக இருக்கிறான் என்பதாக ஆண்டவர் சொன்னார். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு எந்தெந்த விதங்களிலே மக்கள் மற்றவர்களை புண்படுத்துகிறார்கள். இன்றைக்கு அநேக நேரங்களிலே பொய்யான கதைகளை கட்டி புறம் பேசுதல் என்று நாங்கள் வேதத்திலே பார்க்கின்றோம். இந்த புறம் பேசுகின்ற அந்த காரியத்திலே மற்றவர்கள் மேல் பொய்யான காரியங்களை கட்டி அந்த கதைகளை பரப்புவதிலே இன்றைக்கு அநேகருடைய மனங்களை அவர்கள் உடைத்து கொண்டிருக்கிறார்கள்.
அது மட்டுமல்ல, நகைச்சுவை என்ற பெயரிலே ஒரு மனிதனை புண்படுத்தக்கூடிய அளவுக்கு அவனை எவ்வளவு கீழ்த்தரமாக மட்டமாக அவனை நடத்த முடியுமோ அந்த அளவுக்கு சிலரை இழிவாக நடத்தி விடுகிறார்கள். இன்னும் சிலர் புண்படுத்தும் வார்த்தைகளை பேசி அவருடைய மனதை நோகடித்து இந்த விதமான காரியங்களை பேசிவிடுகிறார்கள். சில விசுவாசிகள் சபையிலே கூட பல வருடங்கள் ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொள்வதில்லை. அவர்கள் இந்த திருவிருந்துக்கு வரும்போது கூட அவர் வரும் பொழுது இவர் வருவதில்லை, இவர் வரும் பொழுது அவர் வருவதில்லை. காரணம் என்ன? இன்றைக்கு விசுவாசிகள் மத்தியிலே இந்த ஐக்கியம் உடைந்து போயிருக்கிறது. காரணம் என்ன? அன்றைக்கு காயின் ஆபேலை கொலை செய்தது போல இன்றைக்கும் சபையிலே கொலைகளை நாம் பார்க்கின்றோம். இன்றைக்கு நாம் ஆராதனைக்கு வருவதன் நோக்கம் என்ன தெரியுமா? நாங்கள் ஒரே குடும்பமாக ஒரே சபையாக ஆண்டவரிடத்திலே வந்து அவரை ஆராதிப்பதற்காக நாம் வருகின்றோம். ஆனால் நாம் மறந்து போகக்கூடாது, நாம் எல்லோரும் ஒரே தகப்பனின் பிள்ளைகளாக இருக்கிறோம். அந்த உணர்வோடு நாங்கள் வர வேண்டும். ஒருவரை ஒருவர் நாங்கள் வேதனைப்படுத்த அழிப்பதற்காக நாங்கள் திருச்சபைக்கு வரவில்லை. இதை சொல்லும் பொழுது ஒரு கதை எனக்கு நினைவு இருக்கிறது. வட அமெரிக்காவிலே ஒரு விதமான மான்கள் இருக்கிறதாம். அந்த மான்களின் உடல் முழுவதும் பலவிதமான கொம்புகள் நிறைந்திருக்கும். குளிர்காலத்திலே அந்த மான்கள் ஒன்றுக்கு அருகிலே மற்றொன்று வந்து நெருக்கமாக வருமாம். ஏன்? குளிரை தாங்க முடியாமல் ஒன்றோடு ஒன்று அது தன்னுடைய வெப்பத்தை பெற்றுக்கொள்வதற்காக ஒன்றுக்கொன்று அருகில் வருமாம். அது வரும் பொழுது என்ன நடக்கும்? ஒரு மானுடைய அந்த முட்கள், அதில் மேலிருக்கிற அந்த கொம்புகள் மற்ற மானுடைய கண்களிலும் முகத்திலும் குத்தி இரத்தம் வடிந்து கொண்டிருக்குமாம். அதை பார்த்துவிட்டு ஒருவர் சொன்னார், they need each other but they needle each other. அதை தமிழிலே சொல்வது என்று சொன்னால், அவை ஒவ்வொன்றும் ஒன்றுக்கு பக்கத்திலே ஒன்று மற்றவை வருவதற்கு காரணம் மற்றவருடைய தேவை அதுக்கு இருக்கிறது. ஆனால் அது ஒன்றை ஒன்று குத்தி கொண்டிருக்கிறது. இன்றைக்கும் கூட விசுவாசிகள் ஒருவருடைய ஐக்கியம் மற்றவருக்கு தேவையாக இருக்கிறது. நாங்கள் ஒரே குடும்பமாக நாங்கள் கர்த்தரை ஆராதிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஆனால் என்ன நடக்கிறது? ஒருவரை ஒருவர் நாம் குத்தி வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, திருச்சபை என்பது காயப்பட்டவர்களை ஆறுதல் படுத்தும் இடமாக இருக்க வேண்டும். காயப்பட்டவர்களை காலில் போட்டு மிதிக்கின்ற இடமாக இருக்கக்கூடாது. இன்றைக்கு விசுவாசிகள் இன்றைக்கு அநேக இதை நாங்கள் என்ன பார்க்கின்றோம்? ஒருவரை ஒருவர் மிதித்து வேதனைப்படுத்துவதை நாம் பார்க்கின்றோம். அன்றைக்கு காயின் தன் தம்பியான ஆபேலை கொலை செய்தான் என்று பார்க்கின்றோம். அதே கொலை இன்றைக்கு திருச்சபையிலும் நடந்து கொண்டிருக்கிறது, தேவனுடைய ஊழியத்திலும் நடந்து கொண்டிருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, நாம் மற்றவர்களை குத்துகிறவர்களாக அல்ல, மற்றவர்களை காலில் போட்டு மிதிக்கிறவர்களாக அல்ல, நாம் மற்றவர்களை கட்டி எழுப்ப, நாங்கள் ஒருவரோ ஒருவர் நாங்கள் கட்டி எழுப்ப வேண்டியவர்களாக இருக்கின்றோம். எனவே இந்த நாளிலும் இந்த வார்த்தையின் மூலம் ஆண்டவர் நம்மோடு கூட பேசியிருக்கிறார். நாம் இதுவரைக்கும் யாரையாவது நம் மன வேதனைப்படுத்தியிருந்தால், நாங்கள் அவருடைய மனதை நாங்கள் புண்படுத்தியிருந்தால் நாம் ஒப்புரவாக வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கின்றார். ஒப்புரவாகுமோமா? கண்களை மூடி தலைகளை தாழ்த்தி ஜெபம் செய்வோம். கிருபையுள்ள எங்கள் பரம தகப்பனே, இந்த நாளிலும் உம்முடைய வார்த்தையின் மூலம் நீர் எங்களுக்கு கற்றுத்தந்த இந்த அருமையான செய்திக்காக நன்றி ஆண்டவரே.
அநேக நேரங்களிலே ஒருவர் மற்றவரை நாங்கள் வேதனைப்படுத்தி அன்றைக்கு காயின் ஆபேலை கொலை செய்தது போல இன்றைக்கும் விசுவாசிகள் மத்தியிலே அந்த ஒரு மனம் இல்லாதவர்களாக ஒருவரை ஒருவர் குத்தி கொலை செய்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். ஆண்டவரே, இந்த நிலை மாற வேண்டும். நாங்கள் ஒரே திருச்சபை மக்களாக, ஒரே விசுவாசிகளின் ஐக்கியமாக, உம்மை மகிமைப்படுத்துகின்ற கூட்டமாக, உம்முடைய வருகையிலே நாங்கள் பரிசுத்தமுள்ளவர்களாக எப்பொழுதும் ஆயத்தமுள்ளவர்களாய் வாழ எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை தாரும். யாரோடாவது நாங்கள் இன்னும் பேசாமல் இருந்தால், இதை குறித்து நாங்கள் கசப்போடு நாங்கள் இருப்போம் என்று சொன்னால், இன்றைய நாளிலாவது நாங்கள் மனம் திரும்பி அவர்களோடு ஒப்புரவாகக்கூடிய அந்த மனநிலையை நீங்கள் எங்கள் ஒவ்வொருவருக்கும் தரும்படியாய் ஆண்டவர் இயேசுவின் நாமத்திலே ஜெபம் கேட்கிறோம். ஆமென்.
அத்திமரம் துளிர் விடாமல் போனாலும், திராட்சை செடி பழம் கொடாமல் போனாலும், ஒலிவ மரம் பலனற்று போனாலும், நான் இயேசுவுக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன். நான் இயேசுவுக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன். அத்திமரம் துளிர் விடாமல் போனாலும், திராட்சை செடி பழம் கொடாமல் போனாலும், ஒலிவ மரம் பலனற்று போனாலும், நான் இயேசுவுக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன். நான் இயேசுவுக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன். வயல்களிலே தானியமின்றி போனாலும், மந்தையிலே முதலற்று போனாலும், தொழுவத்திலே மாடுகளின்றி போனாலும், நான் இயேசுவுக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன். இயேசுவுக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன். அத்திமரம் துளிர் விடாமல் போனாலும், திராட்சை செடி பழம் கொடாமல் போனாலும், ஒலிவ மரம் பலனற்று போனாலும், நான் இயேசுவுக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன். நான் இயேசுவுக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன்.
நதிகளிலே தண்ணீர் வற்றி போனாலும், நாவரண்டு நான் மயங்கி வீழ்ந்தாலும், உடல் அழிந்து உயிர் பிரிந்து போனாலும், நான் இயேசுவுக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன். இயேசுவுக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன். அத்திமரம் துளிர் விடாமல் போனாலும், திராட்சை செடி பழம் கொடாமல் போனாலும், ஒலிவ மரம் பலனற்று போனாலும், நான் இயேசுவுக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன். நான் இயேசுவுக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன். நான் இயேசுவுக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன். நான் இயேசுவுக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன்.
Sathiyavasanam தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் பங்கு பெற்றமைக்கு எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவிக்கிறோம். இந்நிகழ்ச்சியில் தாங்கள் பெற்ற ஆசீர்வாத அனுபவங்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். எமது முகவரி: Sathiyavasanam, 21 Venkatraman தெரு, கமலா 2வது சாலை, Chinnachokkikulam, Madurai 625002, தென்னிந்தியா. தொலைபேசி எண் 0452 2532316. கைபேசி எண் 9442532316. எமது இமெயில் முகவரி info@sathiyavasanam.in.